நாம் ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கும் போது நிறைய தடங்கல்கள் வருது. அந்த செயலை தொடர முடியாமல் நிறைய கஷ்டங்கள் வருது. இல்லை ஏதாவது தடங்கல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு கையில் ஒரு நல்ல பெரிய தேங்காயை கையில் எடுத்துக்கணும். தேங்காயை கையில் வச்சுட்டு நம்மளுடைய பிரச்சனைகளை விநாயகர்கிட்ட சொல்லி அந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு செய்ய நினைக்கிறோன்னா அந்த செயல் வெற்றி அடையணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த தேங்காயை சிதறு தேங்காயாக நம்ம போட்டுட்டு வந்துடலாம். இப்படி நம்ம செஞ்ச மூணுல இருந்து இருபத்தோரு நாட்களுக்குள்ளே நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது நமக்கு வெற்றி நிச்சயம். விநாயகர் என்றாலே விக்னங்களை நீக்குபவர் என்று பெயர். அந்த விநாயகரை வணங்கி எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவோம்.